வணக்கம், ராணி கிச்சன். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, கருவேப்பிலை எடுத்துக்கிறேன், பூ பூண்டு எடுத்துக்கிறேன், பூண்டு தோல், வெந்தயம். இதை நல்லா கருப்பாக எண்ணெய் இது க வாணலியில் போட்டு வதக்கிட்டு இதை அரைச்சி தெளி செலிசி தடவணும்னா முடி கருப்பாக இருக்கும். கடையில் வாங்க வேண்டியதே இல்லை, உடம்புக்கும் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். வாங்க நான் காட்டுறேன் வீடியோக்குள்ள. ரைட், இதை போட்டு இதை போல் வறுத்துடணும். இதை நல்லா கருப்பாக ஆகிற வரையிலும் எடுத்துட்டோம்னா இதை நல்லா வறுத்து பொடி பண்ணி தேங்காய் எண்ணெயில் போட்டு தலையில் தேய்ச்சிக்கணும்னா முடி கருப்பாக இருக்கும், உடம்பு கொஞ்சம் கண்ணெல்லாம் குளிர்ச்சியாக இருக்கும். வெறும் பூண்டு தோல் தான், கருவேப்பிலை, வெந்தயம், ஒரு நாலு பல் பூண்டு. இது நல்லா கருகிடுச்சு. இதை எடுத்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கலாம். பொடி பண்ணிவிட்டு தேங்காய் எண்ணெய் போட்டுக்கலாம். அதை நான் காட்டுறேன். இதை பொடி பண்ணிடலாம். மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிடலாம். நல்லா அரைப்பட்டுடுச்சு. மிக்சியிலேருந்து எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா சந்தனமாக ஆயிடுச்சு பாருங்கள். இதை எடுத்து இந்த பாட்டிலில் போட்டுடலாம். பாருங்கள், இந்த கை எவ்வளோ கருப்பாக இருக்குது பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்கும். முடி தேய்ச்சி குளித்தோம்னா ரொம்ப கருப்பாக இருக்கும். நீங்கள் டையை போட வேண்டியதில்லை, கண்டதை போட்டு க கண்ணை கெடுத்துக்க வேண்டாம். பாருங்கள், இவ்வளோ எண்ணெய் ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு நல்லா டீஸ்பூனால் வந்து இதை நல்லா அடித்து வச்சுக்குவோம். எவ்வளோ கருப்பாக இருக்குது பாருங்கள். இதை நல்லா தடவிக்கணும். ரெண்டு டீஸ்பூன் போட்டு முடியில் தடவிக்கினா சூப்பராக கருப்பாக இருக்கும், வெள்ளை முடியே வராது. ராணி கிச்சனை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.